வருவான்டா.
அது காமி யாரு காமி?
இது காமெடிடா. ஆனா இன்னொன்னு ஒருத்தன் வருவான்.
தம்பி வந்து படு வா.
அவன் வந்து குட் பேட் வில்லனா இருப்பான்ல,
அவன் தான்டா, அவன் இதுல இருக்கான்டா.
அவனும் இவனும் ரெண்டு பேர் வில்லன்.
ஆமா.
ரெண்டு வில்லங்க இருக்காங்க. அந்த இடத்துல ஆறு வேணா உனக்கு காமிக்கிறேன். டைம் ஓடுது. இது பாரு, டைம் ஓடுதுல. ஆ, என்னது இது? காந்தாரா? காந்தாரா தானே டான்ஸ் ஆடிச்சு. யாரு? சிவனா? ஆ, காந்தாராவா? வந்துச்சு. ஒரு வில்லன்.
मेरा हाथ दिखा ही दिया ना, मैं इधर आना ही नहीं चाहता था। चलना मत, चल गलती बात है। अच्छा, तो इधर खाना खाने नहीं आए हैं?
லைக் போட்டு அன்பு உள்ளமே ஸ்மார்ட்டு.
सोचा था कि
டேய் என்னடா ஒயிட் கலர்ல ஆயிட்ட ஸ்மார்ட்டு. எப்படி இருக்க? எப்படி பொங்கல்லாம் போச்சு? Welcome to my channel டா ஸ்மார்ட்டு. ஹாப்பி பொங்கல் டா. ஹாப்பி நியூ இயர் டா.
लगा था तुम
பச்சை கலர்ல இருந்தா மாறிட்டேன்.
இந்த அப்படியே வாட்டி சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
ம். Happy Pongal, happy new year. New year கேட வரல நீ விஷ் பண்ணுறதுக்கு? Thank you.
பாப்பட்ட மனுஷில
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
என்னது?
என்ன பச்சை கலர்லேருந்து மாறின? ம்.
இதெல்லாம் செய்யக்கூடாது தம்பி. அவன் எங்கேயும் கொடுக்கக்கூடாது. வியாதி வேற.
தலையில
எங்கேயுமே கொடுக்கக்கூடாது.
ம்.
இங்க, அப்ப கையில,
போடா.
எங்கேயும் கொடுக்கக்கூடாது.
அப்ப மோவா இங்க, அப்ப அப்ப
உதட்டி ஜுரம் வரும். அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
அப்படியா? என்னாச்சு? ஓ மொபைல் ஓ மொபைலும் போயிட்டா, என் மொபைலும் போச்சு. சூப்பர்ரா.
இங்க.
அசிங்கம்
என் மொபைலும் போச்சு. இல்லைன்னா இன்னும் கையில இந்த மொபைல் இருக்கும்ல, இல்லை பாரு.
அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. இங்கே பாரு, ஃபைட்டை பாரு, ஃபைட்டை பாரு,
உனக்கும் போச்சு, எனக்கும் போச்சு.
யார் அடிக்க போவா?
சூப்பர். என்ன சூப்பர்? மொபைல் போனதுக்கா?
ஆ, சொல்லுத,
ஃபைட்டை பாரு.
யார் அடிக்க போவான்?
இங்க உள்ள அடிச்சுட்டு நான்
தர்ஷிகிரி வந்து பாடி நீனே.
அந்த பொண்ணா?
இங்க பாரு, அம்மா கூப்பிட்டு போறேன். ஆமா ஆமா ஆமா. அதெல்லாம் அந்த இது போதை பொருள் அந்த மாதிரி.
நல்லா இருக்கேன்டா. அடிக்கடி உ- உடம்பு சரியில்லாம சளி பிடிச்சி, பனி ஒத்துக்கல, உங்க வேலை பார்த்தது வேற ஒத்துக்கல, காலில் அடிபட்டுச்சு, முட்டியில காலில் வலி தாங்கல, மொபைலு போச்சு. அடி மேல அடி மேல அடி மேல அடி மேல அடி மேல அடி. சரி, நீ எப்படி இருக்க சொல்லு, எப்படி போயிட்டு இருக்கு? பொங்கல் நல்லபடியா போணுச்சா? நியூ இயர் நல்லபடியா போணுச்சா? பொங்கல் எப்படி போச்சு? மாட்டு பொங்கல் எப்படி போச்சு? கடா வெட்டு விருந்து நேத்திலேருந்து கலக்கல் தானா? ம். கிழிஞ்சுது போ. ஜாப் ஓட்டு நின்ட்டியா? சூப்பர் தான்.
என்ன?
நீ ஜாப் போயிட்டு இருந்தியா? சாரி, ஓவர் ப்ராப்ளம் உனக்குமா? அட்ரா, அது எப்பட்றா எப்பட்றா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? தளபதி வாங்க, தங்கமே, தம்பி, செல்லக்குட்டி வாங்க, வணக்கம்.
ஆ, அதுதான் இன்னும் இல்லைண்ணா.
எப்படி தங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர், thanks தங்கம். இட்லி சாப்பிட்டியா? Okay okay okay. விஜய்மா சாப்பிட்டியாப்பா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ விஜய்மா, என் நம்பர் ஒன்ட்டு இருக்குல்லப்பா, ஒரு மெசேஜ் போடு வாட்ஸ்அப் நம்பருக்கு. என் செல்லு வீணாக போயிடுச்சுப்பா, அதுலேருந்து இருக்க முடியல, இந்த செல்லு தெரியல எனக்கு. கொஞ்சம் போடுறி தங்கம், சரியா? ஃபோன் நம்பர் எல்லாமே எரஸ் பண்ணி எரஸ் ஆயிடுச்சுமா, செட்டு ஹேங் ஆனதில் சிம் கார்டு எடுத்து வரையில போகிறோம், நம்பர் வரல. இட்லி சாப்பிட்டியாக்கா? சூப்பர். உடம்பு எப்படி இருக்கு? பாப்பா வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? பொங்கல் நல்லபடியாக போச்சா? ஓகே அக்கா, thank you தங்க பிள்ளை. பொ பொங்கல் நல்லபடியாக போச்சாடி? நான் செல்லை சேவ் பண்ணியிருக்கேன் போல இருக்கு. நல்ல சரி, செல்லை சரி பண்ணவும் முடியல, பண்ணுவோம். உடம்பு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்குல்லப்பா? எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. சூப்பர் சூப்பர்மா.
ये सब भवानी के ट्रक थे। मैंने सुना इधर भवानी आता रहता है। अरे बाप रे, तू मास्टर, मैं नहीं आने वाला।
நீ எப்படிம்மா இருக்க?
तुझे जाना है तो जा।
பரவாயில்லக்கா, சூப்பர் தங்கம். ஆமா, ஏன் ஏன் இதை காணும்? ஸ்பேனர் எங்கப்பா வந்தது? ஸ்பேனர் எங்கடி உள்ளது? இன்னும் சாப்பிடலப்பா, எனக்கு கொஞ்சம் பசிக்கல. அதனால இப்ப பசிக்காம சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க, பசிக்காம புசிக்க கூடாதுன்னு. அதனால சாப்பிடல தங்கம் நானு.
आवाज की तो ऊपर पहुंचा तो मैं। चलो
ஆ இதான் வந்துருச்சு இல்ல? நேரத்துல சாப்பிடுங்க அக்கா. பசிக்கலம்மா, அதனால சாப்பிடல, அவ்வளவுதான். ஆ, அந்த டைம் மீறிச்சுன்னா சாப்பிடக்கூடாது, வேண்டாம், அதனால விட்டுருவேன். நீங்க எப்படி இருக்கீங்க தங்கம்?
तुम में से
நல்ல சளி பிடிச்சிருக்கு. பனி ஓவர் பனிமா இப்போ. அங்க எப்படிமா இருக்கு? ம், திருச்செந்தூர்ல எப்படி இருக்கு?
ये भवानी कौन है?
அந்த பொண்ணு Live Live போட்டுட்டு இருக்குமா? ஆ, ஷாலி Live போடுதுமா பார்த்தேன். உங்களுக்கு எப்படி இருக்கு உடம்பு? அது வரும் போகும் தங்கம், வரும் போகும் போயிட்டு இருக்கு. துர்காவுக்கு பேசல, யாருக்கும் பேசல தங்கம். நான் இன்னும் குளிர் தான், அதே தான்ப்பா.
कैसा नाम है भवानी?
குளிர்னால வர்றது தான். வெளியில போறோம் வரோம்ல, அதனால சளி பிடிச்சிருச்சு. லைவ்ல எப்போ உட்காந்தும் தூக்கம் வருது.
मैं तुम सबसे आखिरी बार कह रहा हूं, मुझे मारने की ऐसी घटिया हरकतें मत करो।
பத்து மணி, மணி பத்து தான் ஆகுதா?
इसके गले में छेद करूंगा।
சரி சரி தங்கம்.
चाहो तो एक बार बोतल फेंक कर देख लो।
மணி பத்தாயிடுச்சாடி?
तुमने भवानी को देखा?
ஆக போகுது.
हम्म, मैं तो कहूंगा उसे जाकर बोल देगा।
பத்து மணி. பத்து மணிக்கு மூடுவீங்களா கடைய?
भवानी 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 भवानी, मैं सीधा तेरे इलाके में घुस गया हूं भवानी।
தம்பி
बोल बे। आप बोलोगे जाकर बोल दूंगा। नहीं, तू डर रहा है तो रहने दे।
மெசேஜ் பண்ணிட்டே. சரி தங்கம், அதான் சவுண்டு கேட்டுச்சு. பார்க்குறேன்டி தங்கம்.
जिस दिन तुमने उन बच्चों को
சரிம்மா சரிம்மா சரி, பார்க்குறேன்டி தங்கம். சரியா?
मेरी जान की मुझे कोई फिक्र नहीं है। छोटे बच्चों के हाथ पर चाकू बनाकर उनसे गलत काम करवाते हो, वो अब से नहीं होगा। आज के बाद अगर बच्चों से गलत काम कराने की किसी ने सोची तो मारने के बाद ही सोचो, लेकिन उसमें छोटी सी प्रॉब्लम है।
ஓ ஈஸ்வரா.
मैं मरने से पहले कम से कम दस लोगों को मार कर ही मरूंगा।
ஓகே ஓகே ஓகேம்மா. ஆமாம் ஆமாம், பார்த்தேன்ப்பா, அன்னைக்கு பார்த்தேன். சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருந்தேனா வந்துச்சு.
बोल देगा ना।
मुझ पर बोतल फेंकने वाला कौन था? इधर।
वो भवानी, मैंने उसके ऊपर फेंकी थी। सोचा था पेन नीचे छोड़ देगा, लेकिन वो मिस होके गलती से।
ஓகே அக்கா, பாய். வீட்டில் எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க. உடம்பு பார்த்துக்க. Thanks தங்கப்பிள்ள. நானும் கேட்டதா சொல்லுங்க. உடம்பு பார்த்துக்கப்பா. நான் கால் பண்ணி தங்க நம்பர் நம்பர் கண்டுபிடிச்சேன்ல, கால் பண்ணி பேசுகிறேன். ஓகேவா? Thank you தேங்க்யூடி தங்கம், லைக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
ये क्या कर रहा है? भाई वो दरवाजा बंद करके चला गया। जब उसने मेरी गर्दन
சாரு பா சாரு கத்துல பாப்பாலாம் கூட்டு போகாதீங்க வெளியில எங்கேயும், சரியாப்பா? நம்ம சாயந்தரம் கோயில் போயிட்டு வந்தோமா, அதுதான் ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு எனக்கு.
उसे चीखते हुए कर देते क्या कि साहब आकर दरवाजा खोलिए।
தேங்க்யூடி தங்கம். ம், ஓகே அக்கா, thank you thank you செல்ல பிள்ளை. நன்றிடி, நன்றி தங்கம். அந்த பொண்ணு Live போடுதாப்பா? கன்னியாகுமரி பொண்ணு போடுதா Live?
ஓ.
அந்த பொண்ணே காணுமே.
अखंडा गुरुवार बाईस जनवरी शाम सात बजे सिर्फ आपके अनमोल सिनेमा पर।
मुझे क्लास का वो अंडा नहीं बनाया। अपनी छोटी देखो, अभी ये और बढ़ेगी, फिर बढ़ते बढ़ते पार्लियामेंट तक पहुंच जाएगी, राष्ट्र में पूरे देश की क्लास बन जाएगी।
இல்லை அக்கா,
स्ट्रॉन्ग बनेगी तो खूब
போடல. ஆ, அதான் நினைக்கிறேன்.
पांच परत अंदर जाकर और लंबे बालों की।
சரி சரி சரிம்மா. நியூஸே போகலாமா என்னன்னே தெரியல, கடுப்பாக வருதும்மா. படம் ரிலீஸ் ஆயிட்டாடி தங்கம். எப்போ ரிலீஸு?
ऑलवेज केक के ऊपर कैडबरी के ऊपर केक के ऊपर कैडबरी।
और सेंटा के बदलू
ओनली चॉकोबेक्स। इस केक में है कैडबरी।
ஓகே தங்க, பாய், குட் நைட் டீச்சர்லாம். ஒரு நிமிஷம் அப்படி வரேன். அன்புக்குமார் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா?
வாங்க பால்ராஜ், வாங்க வணக்கம். பால்ராஜ் லயன் வாங்க வணக்கம். ஹாய்மா. நல்லா இருக்கேன் பால்ராஜ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க. Fine, thank you. சாப்பிட்டேன் பால்ராஜ். லைக் போட்டிருக்கீங்களா? நன்றி Palraj. Thank you thank you thank you Palraj. ஏன் கேமரா ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்குறீங்களா? அப்படியே சாஞ்சி உட்காந்துருக்கேன், அதனால் ஆஃப் பண்ணேன். கொஞ்சம் நேரம் அப்படியே கண்ணை மூடினேன், அப்புறம் முடிச்சு பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லை. என் ஃபேஸ் டல்லாக இருக்குல்ல இன்றைக்கி, அதுக்காக தான். வேற ஒன்றும் இல்லை Palraj. Thank you. Come on come on. வேற வேற.
டாடி மெசேஜ் ஆகுது செல்லுக்கு.
யா மெசேஜா? ஏர்டெல்.
ஃபேஸ் காட்டுங்க. கண்டிப்பாக காட்டுறேன் பால்ராஜ். எங்கே போகிற?
ம் போடா போய் பாரா. எதுல இருக்குன்னு தெரியல, காலைல தேடி எடுத்துறேன் போ.
என்னது?
காலையில மாலை மாலை எடுத்து தர சொல்றான்.
எட்டா? ம் சாப்பிட்டீங்களா? தூக்கம் வந்துச்சு அதுக்கு தான். பால்ராஜ் இருக்கீங்களா? Super, thank you thank you thank you Palraj. Palraj like போட்டிங்களா? நன்றி நன்றி. லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. புதிதாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுங்கள் ப்ளீஸ். மெம்பர்ஷிப் Live இருக்குது பிளான் பதினோரு மணிக்கு மேலே. ஓகே, பதினோரு மணிக்கு சொல்ல முடியாது. பத்து முப்பதுக்கே போட்டாலும் போட்டுருவேன். பத்து முப்பதுக்கு ஓகே, டைம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பத்து முப்பதுக்கு. டேய் தூங்கு. ஐயோ கொசு வந்து கடிக்குது.
இப்போ கேக்குதா? கேமராவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணது கேக்குதா பாருங்க. யுவராஜ் கேக்குதா? யுவன் கேக்குதா? பால்ராஜ் கேக்குதா? இப்பதான் கேக்குது. அதான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு போனோம் கேக்குது. சரிங்களா? நோ வாய்ஸ் இப்போ கேட்கலையா? ஓ எஸ் கேக்குது. Okay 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 super. நானா சாப்பிடல பால்ராஜ். வாய்ஸ் கேக்குது சூப்பர்மா. சாப்பிடல நான், எனக்கு பசிக்கல, என்னால சாப்பிடல. மதியம் சாப்பிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போதான் செரிமானமே ஆகுது, அதான் சாப்பிடல. பார்த்தீங்களா? இப்போதான் ஞாபகம் வருது. வேர்க்குது. டேய் ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
சஃபா கேக்குதா? ஆ லன்ச் என்ன சாப்பிட்டீங்க? லன்ச்சா? சாம்பார், ம், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல், அவ்வளோதான். சாதம் மதியம் சாப்பிட்டேன். பருப்பு ரசம், பருப்பு சாம்பார், ம், எண்ணெய் கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் பொரியல். கொசு வேற கடிக்குதுப்பா. நாளைக்கு ஸ்கூலு லீவுலாம் திறந்து விட்டாச்சு, அவ்வளோதான். இனிமே இனிமே நெக்ஸ்ட் வீக் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வருதா? இன்னைக்கு என்ன தேதி? பத் பதினெட்டா? நாளைக்கு பத்தொன்பது. எஸ், டுவெண்ட்டி சிக்ஸ் அடுத்த வாரம். Okay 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 okay. அதான் செரிமானம் ஆகலை போல. ஆமாம் ஆமாம், பனி டைமில் வேறு கோவில் போனோம். அங்கேயே சுண்டல்லாம் கொடுத்தாங்களா, சாப்பிட்டோம்மா. அது வேற வந்துட்டு இருக்கு. சுண்டல், கேசரி அதெல்லாம் சாப்பிட்டேன் வாங்கி. <laughs> இவன் டீச்சர் இல்லை, சும்மா கிண்டல் பண்ணுறான். இவன் அப்படிதான் கிண்டல் பண்ணுவான். இல்லைப்பா, யாருமே காணுப்பா. ஆமாப்பா, தெரியுதா? என்ன செய்யறது, கோல்டு தான். சிப்ஸு.
சரி ஓகே பாய். கொஞ்சம் நேரம் சென்று நான் Live போடுறேன். ஓகே பாய். நான் கொஞ்சம் நேரம் சென்று Live போடுறேன். சரியா? யாருமே காணும். நே நேரத்தோட போட்டேன் காணும் போல. மணி எத்தனை? பத்து பதினொரு மணி போல் Live போடுறேன். ஓகே. இது என்னடா இது கனடா பேங்க்லேருந்து நான் என்ன ரீசார்ஜை பண்ண சொன்னேன். ம் ஃபேஸ் பார்த்தா தெரியுதா? சரிங்க சரிங்க. கட் பண்ணுறேன். கொஞ்சம் நேரம் சென்று Live போட்டுமா? ம் அப்படியே இருந்தாலும் தூங்கி தூங்கி விழுவேன். ம் சரி கொஞ்ச நேரம் நான் கட் பண்ணிட்டு free. Okay bye. Good night. Good night தங்கம். கொஞ்ச நேரம் சென்று வரேன்.